இந்த போட்டோவில் பாருங்கள், இந்த செடிக்கு பேர் தான் கஞ்சாங்கோரைன்னு சொல்லக்கூடிய நாய் துளசி. இது தாங்க பேனை ஒழிக்கக்கூடிய முக்கியமான மருந்து. இதை என்ன பண்ணுறீங்கன்னா தேவையான அளவு பறிச்சுக்கிறீங்க. இல்லை ஒரு நாட்டு மருந்து கடையில் போய் நாய் துளசி பொடியை வாங்கிக்கிறீங்க. ஒரு 50 கிராம் பொடி வாங்கினீங்கன்னா அது கூட ஒரு 50 கிராம் வசம்பு வாங்கிக்கிறீங்க. வசம்பு பொடியாக வாங்கிடாதீங்க, அது வந்து பொதுவாக பவர் இருக்காது. வசம்பை வந்து முழு வசம்பாக வாங்கிக்கிட்டு அந்த வசம்பை வீட்டில் கொண்டு வந்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதை தண்ணியில் ஊற வைங்க. முத நாள் ஊற வச்சிங்கன்னா மறுநாள் எடுத்து நல்லா ஒரு அம்மியில் வச்சு நல்லா நைஸாக அரைங்க. அரைச்சி எடுத்து இந்த நாய் துளசி பவுடரையும் அல்லது புதுசாக பறிச்சுக்கோ அந்த இலையாக இருந்துச்சுன்னா அதையும் போட்டு அரைச்சி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் நல்லா வந்து தேய்ச்சிக்கிறங்க. தேய்ச்சி ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து குளிக்கணும். அந்த ஒரு மணி நேரம் வரையும் நீங்கள் அப்படியே வச்சுருக்கணும். பேன் நம்ம நம்மன்னு கடிக்க ஆரம்பிக்கும். அதோட வசம்பும் இந்த நாய் துளசி இலையும் பட்டதும் பேனால் இருக்க முடியாமல் கடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் குளிங்க. இது மாதிரி ஒரு 2-3 நாளைக்கு நீங்கள் குளிச்சிங்கனால போதும், சுத்தராக பேன் தொல்லையே இருக்காது. பேனு உண்ணி எல்லாமே தலையிலேருந்து வெளியாகி சுத்தராக ஃப்ரீ ஆயிடுவீங்க. இந்த முறையை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதை நான் ஏற்கனவே சீலை பேனை குணப்படுத்துறதுக்கு இந்த முறையை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவையும் இதில் நான் லிங்க் பண்ணுறேன். சரி நேயர்களே, இன்றைக்கி சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் ஏற்பட்டால் திரையில் தெரியக்கூடிய எங்களது அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு சந்தேகங்களை தெரிவித்து விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரிவியுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து காண எங்களது சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.